திருச்சபை கோரிக்கை அமரர் ஊர்தி சேவை அன்பிலார் அறக்கட்டளை மூலம் வழங்கப்படும். அமைச்சர் அன்பில் மகேஷ். திருச்சி பெந்தகோஸ்தே திருச்சபைகள் கூட்டமைப்பு சார்பில் திருச்சி காட்டூர் தனியார் மண்டபத்தில் அன்பிலார் பேரன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. திருச்சி திருவெறும்பூரில் இருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சூரியர் கல்லறை தோட்டம் செல்வதற்கு வாகன வசதி இல்லாத நிலையில் அமரர் ஊர்தி சேவை வேண்டும் என சட்டமன்ற உறுப்பினரும் கல்வித்துறை அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களிடம் திருச்சபை சார்பாக கோரிக்கை வைக்கப்பட்டது. திருச்சபை கமிட்டி சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்ட நிலையில் அன்பிலார் அவர்களின் அறக்கட்டளை மூலமே வழங்கப்படும் என்று தெரிவித்தார். மற்றொரு கோரிக்கையான கல்லறை நிலத்தில் சிற்றாலயம் ஒன்றை அமைத்து தரவும் அவர்கள் கோரிக்கை வைத்தனர். அதனையும் ஏற்று அரசிடம் தெரிவித்து செய்து கொடுப்பதாக உறுதியளித்தார். முன்னதாக கல்லறைக்கு இடம் ஒதுக்கி நிலம் வழங்கி ஏற்பாடு செய்த அமைச்சருக்கு திருச்சபை கமிட்டி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இப்பாராட்டு விழா நிகழ்ச்சி பேராயர் கென்னடி ராஜ்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் பாஸ்டர் பிரசாத் தேவகித்த முன்னிலையில் pastor Vijaya Sahayaraj, pastor Paul, pastor Ratnam, pastor Sridhar, pastor Veeli Stephen, pastor Veiraj, pastor Kingsley Star James ஆகியோர் கலந்து கொண்டனர். மற்றும் பொதுமக்கள், பெந்தகோஸ்தே சபை நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
அன்பான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னையிலேருந்து கிளம்பி இங்கே நான் திருவெறும்பூருக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் அறிவாலயத்திலேருந்து கிளம்பி தேவாலயத்துக்கு நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். குறிப்பாக என்னுடைய தாய் வீடாக இருக்கின்ற திருவெறும்பூர் தொகுதியில் எனக்கு பாராட்டு விழா, எனக்கு நன்றி விழா. நம்மை பொறுத்த வரைக்கும் நாம் எல்லாம் ஒரு உறவினர்கள் தான். ஸோ இதில் நீங்கள் எனக்கு நன்றி சொல்கிறது, நான் நன்றி சொல்கிறேன் தேவை, என்னோட கடமை. நீங்கள் எனக்கு உத்தரவிடுங்க, அதை நான் செய்கிறேன்னு முதலமைச்சர் எப்படி சொல்கிறாரோ அதுதான் எங்களுடைய பணி, எங்களுடைய தார்மீகம். அந்த விதத்தில் தான் இன்றைக்கு உரையாற்றி இருக்கிற நம்முடைய கன்னடி ஃபாதர்லேருந்து இங்கே மேடையில் வந்திருக்க எல்லா பெரியவர்களும் சரி, பல முறை நான் சந்தித்தேன், பல முறை நான் பேசியிருக்கேன். நான் இது கோரிக்கைகளை கடந்திருக்கக்கூடிய ஒரு உறவு. ஏன்னா நாங்கள் பேசும்பொழுது அவருடைய நலன் சார்ந்து பேசும்பொழுது இதை நீங்கள் செஞ்சுட்டாங்க அப்படின்னு இந்த உரிமையோடு சொல்றது அப்படிங்கிறது அரசியலை கடந்து இது வாக்குக்காக கிடையாது. இது நமக்காக இருக்கக்கூடிய அந்த உறவை நாம் இன்னும் மேம்படுத்த வேண்டும். உங்களை விட்டா இங்கே யார் சார் இருக்கா, நீங்கள் தான் சார் செய்யணும் என்ற உரிமையோடு எங்கள்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு தருணமாகத்தான் நம்ம பார்க்கணும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு நம்பிக்கை இருக்கும். பெரும்பாலான நம்பிக்கையை யார் பெறுகிறார்களோ அவங்க தான் வெற்றி பெற்றவர்களாக கருதப்படுவார்கள். அப்படி பெரும்பான்மையானவருடைய நம்பிக்கையை பெற வேண்டும் என்பதற்காக தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இது எனது ஆட்சி அல்ல, இது நமது ஆட்சி அப்படின்னு ஒவ்வொரு முறையும் சொல்கிறார். வாக்களித்தாலும் வாக்களிக்காவிட்டாலும் அனைவரும் காக்க வேண்டியது ஒரு அரசாங்கத்துடைய கடமை, தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கடமை என்று தன்னை ஒரு ஊழியனாக இந்த சட்டமன்றத்தில் நின்று பேசும்போது கூட எங்கேயுமே அந்த கண்ணியம் குறையாமல் அனைவரையும் அரவணைத்து பேசக்கூடியவரைத்தான் இன்றைக்கு நான் என்னுடைய அரசியல் ஆசானாக நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். அதனால பல முறை இவங்க வைக்கக்கூடிய கோரிக்கை எதெல்லாம் என்னால் செய்ய முடியுமோ அதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க. ஒரு அமரர் ஊர்தி என்பது உடனடியாக என்னுடைய அன்பில் அறக்கட்டளையின் மூலமாக அதை செய்து தருவது என்னுடைய முதல் கடமையாக இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓ ஒரு இரண்டு மாத இடைவெளி தான், வேற ஒன்றும் இல்லை, அது ஆட்சி தொடரதான் போகிறது. திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓல நீங்க கேட்ட அந்த சர்ச்சையை அங்கே நான் கட்டித் தருவதற்கான அனைத்து பணிகளையும் நான் மேற்கொள்வேன் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்முடைய நாடு இந்திய நாடு அப்படிங்கிற வரும்போது சிறுபான்மை மக்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்களா? நமக்கான ஸ்டாட்டிஸ்டிக்ஸே சொல்லுது. ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆளக்கூடிய ஒன்றிய அரசாங்கத்தின் மூலமாக அதிகப்படியாக பாதிப்புக்குள்ளானவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அது நம்முடைய சிறுபான்மை மக்களாகத்தான் இருக்கிறார்கள். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரே வருஷத்தில் மட்டும் கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்டிருக்கின்ற பெயர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், சம்பவங்கள் நடந்திருக்கிறது அப்படிங்கிறத கண்கூடாக பார்க்க முடிகிறது. ஆனால் அதெல்லாம் கடந்து இங்கே தான் ஒரு அண்ணன் தம்பி உறவோடு இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் எது கொண்டு சொன்னால் நம்முடைய தமிழ்நாடு தான். நம்முடைய சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய ஒரு இயக்கம் திராவிட இயக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞருடைய வழியில் ஒரு தே தேவாலயத்தை புனரமைக்க வேண்டுமா, அதுக்கென்று ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்வதாக இருந்தாலும் சரி, உபதேசியர்கள் இருக்கிறார்கள் அவர்களுக்கு தனி நலவாரியம் உருவாக்கி தருவதாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ பெண்களுக்காக தனியாக சுய உதவிக்குழுக்கள் இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்வதாக இருந்தாலும் சரி, கூடுதலாக நமக்கு ஒரு உதவி மையம் வேண்டும் என்று சொல்லும்போது கூடுதலாக கட்டிடத்தை அது கரூர் மாவட்டமாக இருந்தாலும் மதுரையாக இருந்தாலும் தேனியாக இருந்தாலும் தனியாக நிதி ஒதுக்கீடு செய்து அதை கட்டித் தருவதாக இருந்தாலும் சரி, நம்முடைய கன்னியாஸ்திரிகள்லாம் புனித பயணம் மேற்கொள்கிற பொழுது அவர்களுக்கு தனியாக அந்த மானியத்தை உயர்த்தி வழங்கும். இப்படி உங்களுடைய குடும்ப